வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டக்குன்னு ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா காஞ்சிருக்கட்டும் மிக்சர் ஜாரு. ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா மழை மழைன்னு எடுத்துக்கோங்க அரைச்சி. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் வந்து 1/4 கப்பு நெய் சேர்த்து இந்த அரைச்ச பவுடரை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். 1லேருந்து 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஆறி வரும். அந்த டைமில் நம்ம இதை வந்து இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்க வேண்டியதாங்க. அந்த பவுடர் வந்து நெய் கூட நல்லா கலந்து வரணும். அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட் ரெடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த pottukadalai urundai வந்து ரொம்ப சுவையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.